சூரிய துண்டுகள் இவன் இரண்டு கண்கள், வீரத்தின் கூர்மை இவன் மீசை, மொழியின் மகுடம் இவன் முண்டாசு, கோவத்தின் நிறம் இவன் திலகம். செய்வது துணிந்து செய்து சொல்வது தெளிந்து சொல்லி, நெற்றி சுருக்கிடாமல் நேர்பட பேசி நையப்புடைத்து, பிணத்தினை போற்றாமல் புதியன விரும்பி பெரிதினும் பெரிது கேட்டு, போர்த்தொழில் பழகி மானம் போற்றி ரௌத்திரம் பழகி வீரியம் பெருக்கி, வெடிப்புற பேசி வைய தலைமை கொண்டு தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவன்.
காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள்கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று சுற்றுச்சூழல் பேசிய பாரதி இன்றும் தேவைப்படுகிறார்.
சாதி எனும் சாவுக்கு சவுக்கடி தந்தவன், சறுக்கி விழும் மனிதனுக்கு சரித்திரமே நீதான் என்றவன், சொல்லிச் சென்றவர்கள் மத்தியில் சொல்லிச் செய்தவன்.
காலத்தின் தேவை அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், கல்வி வேண்டும், நீதி வேண்டும்.
பாரதியை நாம் கொண்டாடும் போது தமிழ் தன்னை தானே கொண்டாடிக் கொள்கிறது.